இதுல உள்ளவங்களுக்கு நான் வீடு ஏதாச்சும் கிடைச்சிட்டு போறதுக்கு இருந்தா தான் கூட நல்லா. ஏன்னாக்கா 6 மாசத்துக்கு ஒருக்கா இப்படி இந்த மாதிரி அலை அடிக்குது, அலை கூட தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு.
To you. Happy birthday to you.
இவங்க பேர் என்ன?
Dinesh.
Happy birthday, Dinesh.
அவங்க வருவாங்க கொடு. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ற ஒரு சமூகத்தின் பக்கத்துல நம்மளும் இருக்கோம் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எனவே இந்த மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில வந்து நான் பார்க்க போறேன். எல்லாம் அவரே கொடுத்துரும்.
ரொம்ப ரொம்ப thanks.
இது
இதுக்கு பார்க்க இது மிச்சம் இதுங்க செய்யறதுக்கு உங்களுக்கு கடவுள் சக்தியை கொடுக்கணும். நீங்க ஒரு வீடியோ கண்டு திடீர்னு இங்கிட்டு வந்து இப்படி உதவி பண்றது உங்களுக்கு இன்னமும் மேலும் மேலும் இது இந்த மாதிரி உதவி செய்யறது கடவுள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
நான் முந்தின நாள் தான் அந்த வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு முதல்ல இங்கே தான் வரும்னு நினைச்சேன். நான் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிறது பம்பலப்பிட்டிய ரயில்வே ஸ்டேஷன். பாருங்க, கோச்சு போய் கொண்டிருக்கு, நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்காங்க. ஆனா இந்த அழகான இடத்துல மிகவும் அவலமான ஒரு நிகழ்வும் இருக்கு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலி மூலமா உங்களுக்கு காட்ட போறேன். இன்றைக்கு என்னுடைய பிறந்த தினம். எனவே இந்த தினத்துல ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லி யோசிச்சதால இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அங்கதான் நான் போக போறோம், பம்பலப்பிட்டிய ரயில்வே ஸ்டேஷன். எனவே இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்காங்க மக்கள். அதை நாங்க பார்க்கலாம் வாங்க இப்போ. சரி, இந்த சகோதர மொழியை சேர்ந்த அசேன் தெரியும், அந்த சாப்பாடு கடை, ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அந்த அசேனுடைய ஒரு காணொலியை பார்த்தேன். அதுக்கு பிறகுதான் எனக்கே தெரிந்தது இங்க மக்கள் வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனவே இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ற ஒரு சமூகத்தின் பக்கத்துல நம்மளும் இருக்கோம் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எனவே இந்த மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில வந்து நான் பார்க்க போறேன். வந்து பாருங்க, கடல்ல இருந்து சரியா ஒரு 10 அடி கூட கிடையாது. பாருங்க, இப்போ வந்து நல்ல காலநிலை நல்லா இருக்கு. இந்த நேரத்துல வந்து இவ்வளவு அலை இருக்குமா இருந்தா, மழை அடித்தால், ஏன்னா வெயில், புயல், வெள்ளம் வந்தால் இந்த மக்களுடைய வாழ்க்கையும் இந்த இடமும் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சாதாரணமாகவே எனக்கு வந்து போக முடியலங்க. பாருங்க, இவ்வளவு பெரிய அலை அடிக்குது. அம்மா படுத்திருக்காங்க வீட்டுல.
சரி, அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம். பாருங்க பாருங்க, இந்த பக்கத்துலேயே ஒரு கழிவறை இருக்கு, டாய்லெட். இதை தான் இங்க இருக்க எல்லா மக்களும் பாவிக்கிறாங்க. பாருங்க, இந்த சில வெறி நாய்கள் இருக்கிறதால பக்கத்துக்கு போவேணாம்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இங்கிருந்தே உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீட்டு தொகுதியில 10 குடும்பங்கள் வந்து இப்போ வந்து இருக்காங்களாம். இந்த 10 குடும்பங்களை சேர்ந்த ஒரு 30-40 பேர் இங்க வாழ்றாங்க. சிலர் மீனவ தொழில், சிலர் கூலி தொழில் அப்படி செய்து வாழ்றதா சொல்லியிருந்தாங்க. மொத்தமா 30 குடும்பங்கள் இருந்து சுனாமியில வந்து அடிபட்டு போய், எனவே இந்த வீடுகள்லாம் பறிபோய் சுனாமியில சிலருக்கு வீடுகள் கிடைச்சிருக்கு. இந்த 10 குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து வீடுகள் ஏதோ சில பல காரணங்களால கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாருங்க, சின்ன பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாம் இங்க இருக்காங்க. எவ்வளோ ஒரு ஆபத்து, எவ்வளோ மோசமான ஒரு இடமா இருக்கு யோசிச்சு பாருங்க. பாருங்க, கழிவு நீர்லாம் இங்கனே தான் இருக்கு. பாருங்க, சின்ன பிள்ளைகள் கூட இருக்கிறாங்க. அதுல எந்த பேரு මේ බල්ලා கூட අල්ලගන්න බැරිද? எனவே இலங்கையில நிறைய அரசாங்கங்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து விட்டன. எனவே இப்போ வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில இருக்கு. எனவே இந்த காணொளி இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி வந்து பதிவு செய்றேன். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சகோதரி கிட்ட பேசி பார்க்கலாம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கஷ்டமான வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படின்றத நாங்கள் அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம்.
இதுல உள்ளவங்களுக்கு நான் வீடு ஏதாச்சும் கிடைச்சிட்டு போறதுக்கு இருந்தா தான் கூட நல்ல. ஏன்னாக்கா 6 மாசத்துக்கு ஒருக்கா இப்படி இந்த மாதிரி அலை அடிக்குது, அலை கூட தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. கிணறு இருக்க சுற்றி அதனால அதுல குளிச்சு ஏன் டாய்லெட் ஒன்று பொதுல இருக்கு. தண்ணி எல்லாம் எடுக்கிறதுக்கு இனி ஸ்டேஷனுக்கு போகணும். யாருமே வாரது இல்லை இந்த மாதிரி நிலைமையில உள்ளவங்களை பாக்குறதுக்கு. அப்படி பெரிய ஒரு புண்ணியம் தான் இந்த நிலைமையில உள்ளவங்களை பார்த்துட்டு ஒரு இந்த கவர்மெண்ட்ல சார் ஏதாச்சும் பார்த்து நல்ல ஒரு விஷயம் செஞ்சு மிச்சவங்களுக்கு வீடு கொடுத்து அனுப்புறாங்கன்னாக்கா அதுதான் பெரிய விஷயம் எங்களுக்கு. என்னக்கா ஸ்கூல் போற பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு கூட 5-6 மணிக்கு பிறகு புக் ஒன்று எடுத்துட்டு படிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. லாம்பு வெளிச்சத்துல தான் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு பெரிய ஒரு நன்மை ஏதாச்சும் நல்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னாக்கா நம்மளுக்கு.
අපි අවුරුදු 20ක් විතර වෙනවා දැන් මේ වත්තේ දැනට ඇවිල්ලා. සමහරක් අය නම් ඉතින් ගෙවල් ලැබුණා. අපිට නම් ඉතින් තාම ඒ ගෙවල් තියෙනවා කියලා කියනවා. අනේ ඉතින් අපි ඒ ගෙවල් ගන්න අවශ්‍ය තැන් වලට ගියාම අපු එතනින් බැනලා එලව ගන්නවා. ඒ ගෙවල් අපිට තාම හම්බුනේ නෑ.
ඉතින් ඡන්දේ කාලේට නම් ගොඩාක් අය එනවා මෙහෙට ඇවිල්ලා අරම දෙනවා මේව කරනවා කියලා කියනවා. ඒ ඡන්දේ ගත්තට පස්සේ නම් කවුරුත්ම තාම මෙහෙට ඇවිල්ලා නෑ. මන්ත්‍රී කෙනෙක්වත් මෙහෙට කවුද ඉන්නේ කියලා අපි තාම හරියට දන්නේවත් නෑ. අඩුම තරමේ. ඔය ලැබෙනවා කියන කිසිම ආධාරයක් මේක කිසිම ගෙයකට ලැබිලා නෑ අපිට අද වෙනතුරු. ඉතින් අපි කියන්නේ මේ පාර හරි ඉතින් අපිට පුළුවන් විදියට උදව්වක් කරන්න මේ ගෙවල් වලින් අපිටත් යන්න ගෙවල් ලබා දෙන්න කියලා අපි ඉල්ලනවා ඉතින් ඔයගොල්ලන්ගේ. මේ දැන් වාරගම් කාලේ මේ වාරගම් කාලෙට ඉන්න බෑ, රැල්ල ගහනවා අපේ වහල උඩින් යන්න. ගෙවල් ඇතුළේ වතුර ගහනවා. ඉතින් අපි ඉල්ලනවා ඉතින් අපි මේ කියන දේ පොඩ්ඩක් අහලා ඉවරලා අපිට උදව්වක් කරන්න කියලා. හැම කෙනෙක්ම කියනවා ඇවිල්ලා අර එක් සමහරක් වෙලාවට එනවා එක එක සේවාවල් වලිනුත් එනවා.
මාධ්‍ය ඉඳලා කවුරුත් ඇවිල්ලා නැද්ද?
මාධ්‍යෙනුත් ඇවිල්ලා තියෙනවා. ඔය නෙත් FM ඔය වගේ ඇවිල්ලා තියෙනවා. ආ සිරස TNL.
දැන් නෙත් FM තියෙන්නේ මේ
ආ ඔය උඩ තියෙනවා. ඔව්. ඉතින් ඇවිල්ලා කියනවා අපි ඔයගොල්ලන්ට මෙහෙම කරන්නම් එහෙම කරන්නම් කියලා. ඉතින් තාම කිසිම දෙයක් නෑ. ඉතින් ළමයෙකුටවත් අඩුම ගානේ පොතක් පතක්වත් තාම හම්බෙලා නෑ අපිට. ඔය අර දුප්පත් මිනිස්සුන්ට ලැබෙනවානේ. ඉතින් අපිට ඡන්දෙ තියෙනවා.
අස්වැසුම හම්බුණාද ඔයගොල්ලන්ට?
ඒ කිසිම දෙයක් නෑ.
ඇප්ලයි කරාද?
අපි කියලා ග්‍රාම සේවක නෝනා හම්බෙලා ඇහුවම ඉතින් ඒගොල්ලෝ කිසිම තාම උත්තරයක් අපිට දෙන්නෙත් නෑ. ග්‍රාම සේවක නෝනා මේ පැත්තට එන්නෙත් නෑ.
එන්නෙත් කවුද කියලා දන්නෙත් නෑ.
ග්‍රාම සේවක නෝනා දන්නවා අපි. එයාට ඉතින් මෙහෙට ඇවිල්ලා බලන්නේ කරන්නේ ඒවා මුකුත් නෑ ඉතින් සර්. දන්නේ නෑ ඉතින් අපි මේ නැති බැරි කමටම අපු අයින් කරලා දාලා දන්නේ නෑ ඒගොල්ලෝ. ඉතින් කිසි කෙනෙක් එන්නේ නෑ.
කී දෙනෙක් ඉන්නවද මෙතන දැන්?
දැන්ට තියෙනවා පවුල් 8ක් විතර තියෙනවා දැන්.
8ක් මේ ඔක්කොම කීයද?
ඒ කියන්නේ කට්ටිය දැන්.
ඔව්.
එතකොට කට්ටිය ඉන්නවා 16ක් විතර.
16ක් විතර ඉන්නවා. எனவே இந்த காணொலியை பதிவு செய்கிற இந்த திகதியானது 27ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை, 4ஆம் மாதம் சரியா ஒரு 5:30 மணிக்கு ஒளிப்பதிவு செய்கிறேன். இப்ப பாருங்க, இலங்கையில உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து வர இருக்கின்றது. மே மாதம் 6ஆம் தேதி, அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வரக்கூடிய முதலாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல். எனவே இந்த எலெக்ஷனுடைய அந்த கேம்பெயின் பிரசாரங்கள் முடியக்கூடிய இந்த சூழ்நிலை வரைக்கும் எந்த கட்சியை சேர்ந்தவங்களும் இது வரைக்குமே இந்த பக்கம் வந்து இந்த மக்களை பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்பு இருந்தவங்க எல்லாம் வந்து வந்து பார்த்துருக்காங்க, சில கட்சியை சார்ந்தவர்கள், முன்பு இருந்த பெரிய கட்சி ஆட்கள்லாம். ஆனா இந்த அரசாங்கத்துல உங்க தீர்வு கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உங்களுக்கு நல்ல சுகாதாரம், சுகாதாரமான வசதி, வாழ்க்கையெல்லாம் கிடைக்கணும். சிலருக்கு கிடைச்சிரு, சிலருக்கு கிடைக்கல. ஏற்கனவே இருந்த அந்த ப்ரொஜெக்ட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ வந்து இந்த அரசாங்கத்தின் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும் சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. எனவே மக்களை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் என்னுடைய பிறந்த தினம் சொல்லிட்டு. எனவே இந்த மக்களோடு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து சந்திக்கணும் இந்த தினத்துல அப்படின்றதுக்காக தான் வந்திருந்தேன். என்னால முடிஞ்ச ஒரு சிறிய ஒரு விஷயத்தை இந்த மக்களுக்காக கொடுத்துட்டு எப்படியோ இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை வந்து நான் இங்க வந்து ஒளிபரப்பு செஞ்சிருந்தேன்.
எனவே உங்களுக்கு முடியுமா இருந்தா வேற எங்கேயுமே இல்லை. பாருங்க, பம்பலப்பிட்டி ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு தெரியும், அதுக்கு பின்னாடி தான் வந்து இருக்கு. எனவே வந்து இந்த மக்களுக்கு முடிஞ்ச ஏதாவது உதவி பண்ணிட்டு போங்க. ஏதோ ஒரு சின்ன திருப்தி கிடைக்கும். அவங்க வேற என்ன தொழில் செய்யட்டும், ஏதாவது பண்ணட்டும், ஆனாலும் அவர்களும் மனிதர்கள், அவர்களும் சாப்பிடணும், வாழணும். அவங்களுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கணுமாக இருந்தா, எங்களுக்கு ஏதாவது ஒரு திருப்தி கிடைக்கணுமா இருந்தா இவர்களுக்கு முடிந்த அளவு சிறிய ஒரு உதவி செய்வோம். எத்தனையோ ஆலயங்களுக்கு போறோம், எத்தனையோ பெரிய பெரிய இடங்களுக்கு போறோம், யாராருக்கும் உதவி பண்றோம். எனவே இந்த மக்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு சின்ன உதவி செய்யறது உண்மையாகவே கடவுளுக்கு நேரடியாக நாங்கள் செய்ததுக்கு சமம் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.